பசு பசு என்னப்பா ஓடுது உன் உடம்புல? ஹலோ, இன்றைக்கி எபிசோடில் பசு அவ்வளோ கேவலப்படுத்துகிறாங்க சாரதாம்மா. இந்த வீட்டை எங்கள் மாமனார் என் புருஷனுக்கு கொடுத்தாரு, என் புருஷன் எங்களுக்கு விட்டுட்டு போய்க்கிறாங்க, நீனா என் மாமனாருக்கா பிறந்தன்னு சொல்லிட்டு அவரோட பொறப்பையே அவ்வளோ கேவலப்படுத்திட்டாங்க. பசுவும் திருப்பி கேட்குறாரு, இந்த வீடு என்னதுன்னு சொன்னதுனால என் பொறப்பை கேவலப்படுத்துறியா, போலி பத்திரம் பண்ணி இந்த வீட்டை வாங்கிப்பேன்னு அவ்வளோ உன்னால் முடிஞ்சதை பாருடான்னு அந்த சாரதாம்மாவும் சவால் இடுறாங்க. பாட்டி குமரன் காவேரி எல்லாருமே வந்துடுறாங்க. காவேரி திட்டுறா, என் அப்பா உங்ககிட்ட கடன் வாங்கினாரா, சீக்கி வாயை மூடு, உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கன்னு சொல்லிட்டு குமரன் சரியான அடி அடிக்கிறாரு. உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கடான்னு சொல்லிட்டு காவேரியும் சட்டையை பிடிச்சி குலுக்குறா. இவ்வளோ வாங்கி அந்த இடத்துல போலீஸ்லாம் வந்துடுது. போலீஸ்லாம் வந்து இது உங்கள் அப்பா வந்து 10 லட்சம் வாங்கியிருக்கிறாரு சார்னு சொல்லிட்டு இந்த இடத்துல அவ்வளோ திட்ட வாங்கிக்கணும். மறுபடியும் மறுபடியும் என் வீடுன்னு சொல்கிற பசு அடுத்தது என்ன பண்ணுவாருன்னு நம்ம எபிசோடில் பார்த்துக்கலாம். இங்கே யமுனா வந்து நிவின் கிட்ட சொல்கிறா. நிவின் வந்து உங்கள் மாமா ஏதாவது பண்ணட்டுமே, அது வீடாக நினைக்கல, நாங்கள் கோவிலாக நினச்சோம், ஏதாவது பண்ணால் உங்கள் அம்மாவும் கூட சேர்ந்து பண்ணால் அப்போ தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு நிவினும் ஃபீல் பண்ணுறாரு. குமரன் அண்ணன் போயிட்டு வரட்டும், என்ன பண்ணுறாருன்னு பார்த்துக்கலாம் அப்புறம்னு சொல்லிட்டு இங்கே நிவின் மூலிமா விஜய்க்கு தெரிய வரும்னு நினைக்கிறேன். விஜய்க்கு தெரிய வந்தால் எல்லாரும் கிளம்புறாங்களா, இல்லை காவேரியா இவ்வளோ தூரம் தனியாக போனான்னு சொல்லிட்டு விஜய் கோவப்படுறாரான்னு சொல்லிட்டு நம்ம எபிசோடை பார்த்து தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் காவேரியோட பாப்பாவுக்கு ஏதாவது ஆகும், தள்ளிட்டாங்க போயிட்டாங்க அப்பாசனம் அப்படிலாம் போட்டாங்க, பாப்பாவுக்கு எதுவும் ஆகாது, நல்லதே நடக்கும்னு சொல்லிட்டு நம்ம எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Bye bye.